அன்னைக்கு ஒரு நாள் காட்டுல பலத்த இடிமின்னலோட கூடிய கனமழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு புயல் அறிவிப்பும் கூட இருந்துச்சு. வீட்டுல தனியா இருந்த மின்னுவுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஐயோ, என்ன மழை இடி இப்படி இருக்கு? இந்த சமயம் பார்த்து அம்மாவும் வீட்ல இல்ல. ஐயோ, இந்த இடி சத்தத்தை கேட்டாலே தலையெல்லாம் சுத்துது. அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு நல்லா தெரியும் மீனு, நீ இந்த மாதிரிதான் பயந்து அழுதுகிட்டு இருப்பேன்னு. அதனாலதான் நான் சாப்பாடு கூட எடுக்காம மழை பெய்ய ஆரம்பிச்சோடனே சீக்கிரமா வந்துட்டேன். இப்படி நீ எதுக்கு எடுத்தாலும் பயந்தீனா நான் உன்னை வச்சுட்டு எப்படி வேற வேலைகள்லாம் செய்யறது? இனிமேட்டு நீ நாளையில இருந்து என் கூட உணவு தேடுறதுக்கு காட்டுக்கு வந்துடு, அப்பதான் சரியா. சரி அம்மா, ஆனா என்னால பறக்க முடியாது, என்ன பண்றது? இனிமேட்டு நீ நாளையில இருந்து என் கூட உணவு தேடுறதுக்கு காட்டுக்கு வந்துடு, அப்பதான் சரியா இருக்கும். இப்படிலாம் உன்னை தனியா விட்டுட்டு அறக்க பறக்க என்னால வர முடியாது.
இந்த மாதிரி கோபமா பேசிக்கிட்டு இருக்குது மீனா குருவி. அடுத்த நாள் காலையில மீனக்குருவிய கூட்டிக்கிட்டு ஒரு ஆத்தங்கரையில பறக்க சொல்லி கொடுக்குது தாய்க்குருவியான மீனா. மீனுக்குருவியும் ரொம்பவே சந்தோஷமா கொஞ்சம் கொஞ்சமா பறக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் வேகமாவே பறக்க ஆரம்பிச்சிடுச்சு.
அப்படித்தான் அப்படித்தான், வெரி குட். இன்னும் கொஞ்சம் வேகமா ட்ரை பண்ண.
மீனக்குருவி பறந்துகிட்டு இருக்கையில திடீர்னு நிலத்தடுமாறி அந்த ஆத்துல விழுந்து அடிச்சுக்கிட்டு போயிருச்சு.
ஐயோ மீனு, ஏ மீனு, என் பிள்ளைய நானே இப்படி கூட்டிட்டு வந்து கொண்டு விட்டேனே, இனிமே நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, எனக்கு ஒரு தடவை என் குழந்தைய கொடு. நான் ஒரே ஒரு தடவை அவளை பார்த்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என் குழந்தைய கூட நான் பார்க்கணும்.
இந்த மாதிரி மீனா குருவி புலம்பிக்கிட்டு இருந்துச்சு. நாட்கள் இப்படியே போணுச்சு. வீட்டுல மீனுக்குருவி இருக்கிற மாதிரியே தாய்க்குருவிக்கு பேசிக்கிட்டே இருக்குது மீனா குருவி.
தோணும்.
தினமும் தன்னோட குழந்தைய அடிச்சுட்டு போன அந்த ஆத்தங்கரையில உட்காந்து கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு வரும். இப்படி நாட்கள் செல்ல செல்ல வழக்கம் போல அந்த ஆத்தங்கரைக்கு ஒரு நாள் போச்சு மீனா குருவி. அப்போ அந்த ஆத்தங்கரையில ஒரு கூட்டோட ஒரு முட்டை மட்டும் அடிச்சுக்கிட்டு வர்றத பார்த்துச்சு.
இந்த முட்டை எந்த தாய்க்குருவி இழந்ததோ என்னைய மாதிரி தானே அந்த தாய்க்குருவி நேரம் புலம்பிக்கிட்டு இருக்கும். இதை எப்படியாச்சும் எடுத்துட்டு அவங்க அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்
அப்படின்னு அந்த முட்டையை எடுத்துக்கிட்டு பறந்து போகுது மீனா குருவி. ஆனா அதுக்கு எங்க போறதுன்னு தெரியல. உடனே தன்னோட தோழியான சோனா வீட்டுக்கு போகுது. சோனா கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லுது மீனா குருவி.
இங்க பாரு சோனா, இந்த முட்டை கடவுளா பார்த்து உனக்கு கொடுத்துருக்கிறாரு. உன்னோட மின்னுவை நீ எப்படி வளர்த்தியோ அதே மாதிரி இந்த முட்டையவும் நீ வளர்த்துக்கோ. அதுல இருந்து வர்ற குஞ்சையும் நீனே உன்னோட மின்னுவா நினைச்சு வளர்த்துரு.
ஏன்னா இது கடவுளா உனக்கு கொடுத்த மாதிரி தெரியுது. ஃபீல் பண்ணாத, இதை எடுத்துட்டு போய் பத்திரமா வளர்த்து வா. இந்த மாதிரி சோனா குருவி சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு மீனா குருவி அந்த முட்டைய தன்னோட வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வருது. அந்த முட்டை கூட ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டே நாட்கள் போகுது மீனா குருவிக்கு.
உன்னை நான் ரொம்ப பத்திரமா பாத்துக்குவேன். உனக்கு உன்னோட அம்மா பார்க்கணும்னு ஆசை வந்தா நிச்சயம் ஒரு நாள் உன்னை நான் அழைச்சிக்கிட்டு போவேன். அது வரைக்கும் நான் உன்னை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்குவேன். உன்னை நான் என்னோட மின்னுவ மறுஜென்மமா நினைக்கிறேன். உன்னை ரொம்பவே பத்திரமா நான் பாத்துக்கிறேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு மீனா குருவி அங்க இருந்து போகுது. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. அன்னைக்கு ஒரு நாள் அதே மாதிரி பலத்த இடிமின்னலோட கூடிய கருமேகங்கள் சூழ்ந்து வருது. உடனே அந்த முட்டையில இருந்து குஞ்சு வெளியே வந்துடுச்சு.
அம்மா, அம்மா, எனக்கு பயமா இருக்குமா. எனக்கு இடி சத்தத்தை கேட்டாலே பயமா இருக்கு. கருமேகங்களா இருக்கு. எங்கம்மா போன? சீக்கிரம் வா. ஏய், குழந்தை, நீ பேசுவி. கடவுளே, இது என்ன ஆச்சரியம்! இப்ப பிறந்த குழந்தை பேசுது. இந்த குருவியும் மழை இடினா பயப்படுது. அப்போ நிச்சயமா இது என்னோட மின்னுதான், மின்னுவே தான். எனக்காக கடவுளே மறுஜென்மம் கொடுத்து அனுப்பியிருக்கார் போல. கடவுளே, உனக்கு ரொம்ப நன்றிப்பா. என்னோட மின்னுவை நீ திருப்பி எனக்கு கொடுத்துட்ட. இவளுக்கும் நான் மின்னுன்னு தான் பேர் வைப்பேன். ஆனா நிச்சயமா இவளை நான் ஒருபோதும் பிரிச்சிட மாட்டேன் கடவுளே.
போனா அதே தப்பு பண்ண மாட்டேன். நிச்சயமா நான் உன்னை ஒருபோதும் இனிமே தனியா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மீனா குருவி அந்த சின்ன மின்ன குருவிய தன்னோட அணைச்சுக்கிச்சு.
நமக்கு பிடிச்சவங்க எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பாங்க. அவங்க ஒருபோதும் நம்மள கஷ்டப்படுத்தணும்னு, நம்மள விட்டு பிரியணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்கள ஏதாவது ஒரு வழியில கடவுள் நம்மளோட சேர்த்துடுவாரு.